ஹாய், Chitra official ஃபேமிலிலேருந்து சித்ரா பேசுகிறேங்க. எல்லோரும் என்னோடய சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிக்குதோ பிடிக்கலையோ கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையான்னு எனக்கு அப்போ தான் தெரியும். ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட மனசில் இருக்கிறத வந்து நீங்கள் வெளிப்படையாக சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து யாரையும் எதிரி இல்லை, எனக்கு எல்லாமே என் குடும்பம் மாதிரி தான், சரியா? வலைதளங்களில் வந்து பேடு கமெண்ட் போடுறவங்களா இருந்தாலும் சரி, பேடு கமெண்ட் வர்றதில்லை, இருந்தாலும் சொல்கிறேன். இல்லை என்னோடய உறவுகள் அவங்களா இருந்தாலும் சரி, என்னோடய வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் என்ன நாங்கள் பேசியிருக்கோன்னாது அட்லீஸ்ட் உங்களுக்கு தெரியும், சரியா? இப்போ என்னோடய வாஷிங் மிஷினை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். இது வந்து ஆட்டோமேட்டிக் கிடையாது, செமி. செமி வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரியா? நான் என்ன லிக்யூட் யூஸ் பண்ணுறேன்னு காட்டுறேன். நான் ஏரியல் தான் யூஸ் பண்ணுவேன், டாப் லோடு ஏரியல் தான். அதுக்கு பதில் இப்போ வேறு ஒரு ஏ வேறு ஒரு லிக்யூடு வாங்கியிருக்கேன், சரியா? அதையும் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் டா வந்து இந்த வாஷிங் மிஷினில் ஒரு பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தண்ணி பிடிச்சி லிக்யூடு ஊற்றி ஒரு பத் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் மூணு நிமிஷம் சுற்ற விட்டு நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் துணியை துவைக்கலாம், சரியா? வேகமாக தப்பாக நினச்சி ஏதாவது மெசேஜ் போட்டுறாதீங்கடா, கொன்றுவேன் உங்களை, சரியா? இப்போ வந்து தண்ணி நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம், தண்ணி வருது. ஆனால் இந்த தண்ணி வந்து வாஷிங் மிஷினில் நிற்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இதில் ஒரு நாலு பட்டன் கொடுத்துருக்காங்க. முதல் பட்டன் வா வாஷிங் மிஷின் டைமே டைமர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வாஷ் எக்ஸ்பிள வாஷ் செலக்டர்னு கொடுத்துருக்காங்க. நார்மல் வாஷ் வேணுமா, ஹெவி வாஷ் வேணுமா, இல்லை ஜென்ரலாக ஒரு வாஷிங் வா வாஷ் இருக்குது. நம்ம வந்து துணி வந்து ஹார்டாக இல்லை, அதனால் நார்மல் வாஷ் வச்சுக்கலாம், சரியா? அதுக்கப்புறம் வாஷ் அண்டு ட்ரைன். ட்ரெயினுங்கிறது தண்ணி வந்து வெளியில் போகிறது, சரியா? ட்ரெயின் எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் சொல்கிறேன், நீங்கள் யார் என்னடா இந்த அக்கா இங்கிலீஷ் இப்படி பேசுகிறாங்களேன்னு நினைக்காதீங்க. அடுத்து நம்ம வச்சுக்க வேண்டியது வாஷ். வாஷில் வச்சாதான் நம்ம திறந்து விட்ற தண்ணி கீழே போகாமல் இருக்கும், சரியா? இது வந்து ஸ்பின். நம்ம வந்து தண்ணி அலாசலாம், இல்லை தண்ணி ட்ரை மட்டும் போட்டுனா போதும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ் ஆகும். நான் வந்து மேக்ஸிமம் வந்து ஒன் பாயிண்ட் தான் வைப்பேன். அதிகமாக புழிஞ்சா என்ன ஆகுதுன்னா ரொம்ப சுருக்கம் விழுகும், அதுதான். அதனால் ஒன் பாயிண்டில் வச்சு லைட்டாக தண்ணி மட்டும் வெளியில் போகிற மாதிரி பண்ணிக்குவேன். பாருங்கள், இந்த ஸ்டாண்டை நான் தான் உடச்சிட்டேன். இதுதான் வந்து செகண்டு ட்ரம்மு. இது நல்லா நிறையா பிடிக்குதுங்க தண்ணி, நிஜமாலுமே. இது வந்து கொஞ்சம் புது மிஷின் தான், வாங்கி ஒரு த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு. மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி வாஷிங் மிஷின்லாம் வந்து டுவெல் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸோடு வந்து ஒர்க் ஆகுங்க. இதில் ஒரு வாட்டர் செலக்டர் இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து ட்ரையருக்கு வர தண்ணியும் இதை துவைக்கிறதுக்கு வர்ற தண்ணியும் மாற்றி கொடுக்குறது. இது இப்படி போட்டுட்டா இதுக்கு வராது தண்ணி, இங்கே ஆட்டோமேட்டிக்காக இதுக்கு போயிடும். இது பார்த்தீங்களா?
ஆட்டோமேட்டிக்காக இதுக்கு போயிடும், அலாசுறதுக்கு போயிடும். நம்ம வந்து ட்ரையர் தேவையில்லை, வாஷர் தான் தேவைப்படுது. வா துவைக்கணும் இல்லையா? இப்போ தண்ணி பிடிச்சி ஊற்றலாம். இப்போ இந்த வாஷிங் மிஷினுக்கு நான் ஏரியா டாப் லோடு தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு பதில் இப்போ வந்து நான் ஒரு திருவண்ணாமலையில் வந்து ஏ ஒன் சூப்பர் மார்க்கெட்னு ஒரு மார்க்கெட் இருக்குது. இந்த டான் அவங்க தயாரிக்கிற கம்பெனி, அவங்க ப்ராடக்ட் இது. விலையும் கம்மி தாங்க, இது ரொம்ப அதிக ரேட் இல்லை. சரியா? ஒரு கப்பு ஊற்றுனா போதும். ஒரு கப்பு, இந்த கப்பில் ஒரு கப் லிக்விடு தான் நான் ஊற்றுறேன். நல்லா துணி துவைச்சி கொடுக்குது. கையில் வந்து ஒட்டிக்கிச்சு, லிக்யூடு ஒட்டிக்கிச்சு. சரியா? அதனால் கையை கழுவிக்கிறேன். இவ்வளோதாங்க அந்த வாஷிங் மிஷினோட கெப்பாசிட்டி. எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஏழு கிலோ. நிறைய துணி பிடிக்கும். மேக்ஸிமம் நிறையா போடலாம். ஆட்டோமேட்டிக்கில் கூட நம்ம அவ்வளோ போட முடியாது, செமியில் அவ்வளோ போடலாம். நான் கையில் தான் அலாசுவேன், ட்ரையரில் போட்டு புழிஞ்சிக்குவேன். இப்போ என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, இதில் இதில் போட்டாலும் அலசும், இருந்தாலும் நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பஞ்சு கிஞ்சி எதுவும் ஒட்டாமல் டீசெண்டாக துணி நீட்டாக இருக்கும். அதுக்காக தான். நீங்களும் முடிஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக வா ஆட்டோமேட்டிக் மிஷினும் இருக்கும், அது திண்டுக்கல்லில் இருக்குது. ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினும் இருக்குது. கே வந்து உட்காந்துட்டேங்க நான். நின்றுட்டு சாப்பிட்டேன் இப்போ தான். எப்போயுமே நான் சாப்பிட்டா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணும் எனக்கு. ஆனால் என்னால் இன்றைக்கி வேலை இருக்குது. சரியா? அதனால் ரெஸ்ட் எடுக்க முடியல. அதனால் வந்து இப்போ வாஷிங் மிஷினை தண்ணி ஆஃப் பண்ணிட்டு வந்து உங்கள்கிட்ட பேசிட்டு போயிட்டு நான் அந்த வேலையை செய்யணும். அதனால் செ செமியும் இருக்குது. சரியா? திண்டுக்கல்லில் இருக்குது அந்த வீட்டில். கண்டிப்பாக நான் அந்த மாடலையும் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அது எப்படி யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். சரிங்களா? இப்போ இந்த வாஷிங் மிஷின் ஈஸியும் கூட. இப்போ இன்னுமே டெக்னாலஜி நிறையா வந்துருச்சு, செமிலேயே யூஸ் பண்ணுற மாதிரி நல்லா துணி வந்து நீட்டாக இருக்குங்க. அதெல்லாம் எதுவும் குறை சொல்ல முடியாது. என்ன ஒரு பத்து நிமிஷம் உட்காந்தா கையில் அலாசுற மாதிரி இருக்கும். நம்ம துணி துவைச்சா கையில் அலாசுறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம பார்ப்போம். சரியா? செமி பார்க்குறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு கன்ஃபார்மாக சொல்லுங்கள். நான் யூஸ் பண்ணுற வாஷிங் மிஷின் பேர் சாம்சங். சரியா? இங்கே வச்சுருக்க வாஷிங் மிஷின் சாம்சங். அங்கே வீட்டில் இன்னொரு வீட்டில் இருக்கிற அது என் வீடு தான், அது எல்ஜி. சரியா? நான் உங்களுக்கு காட்டுறேன், கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் மக்களே. என்னோடய சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ச பெல் ஐக்கானை டச் பண்ணி வைங்க. யாரும் இடையில இடையில தள்ளி விட்டு பார்க்காதீங்க, முழு வீடியோவும் பாருங்கள். சரியா? ஓகே, பாய் உறவுகளே.